வருவேன், ப்ரொமோஷன் வர மாட்டேன். அங்கே சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா நான் யோகி பாபு கூப்பிட்டுருக்க மாட்டேன் அன்னைக்கு. ஓகே, அது நடந்து முடிஞ்சு போச்சு
அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன ஹீரோவா போட்டா நான் ப்ரொமோஷன் வரேன்.
சார். இன்னைக்கு சின்ன சின்ன பசங்க, சசிகுமார் சார் படம் பாருங்க, எவ்வளோ அழகா வந்திருக்கு. பாருங்க, அதில் நடிச்ச பசங்களா இருக்கட்டும், அந்த காமெடி இவரு, அவர் பேர் என்ன சார், அந்த போலீஸ்காரர் நடிச்சாரு சார், அவர்லாம் வரலையா சார்? அவர்லாம் வரலையா சார்? எல்லாருமே சார். இதே வந்து யோகி பாபு சுந்தர்சி படம் போகாம இருப்பாரா? 2 நாள் வச்சுட்டு பதில் சொல்லுங்க. சுந்தர்சி படம் நடிக்கிறாரு, 2 நாள் தான் போறாரு ஷூட்டிங், போகாம இருப்பாரா?
அவர் பெரிய ஆளுக்கு மட்டும் அவர் ஹெல்ப் பண்ணுவார்.
அவ்வளவுதான். ரியாலிட்டியா சார், ரியாலிட்டியா சார். நான் நாளைக்கு 5 கோடி படம் எடுக்கிறேன் சார், ஓகேங்களா? கண்டிப்பா வரும் சார். இங்கே 6 பேர் இப்போ ஒரு எலக்ட்ரிஷியன் நிற்பாங்க. எதுக்குன்னு கேட்டால் யூனியன் ரூல்ஸ் சொல்றாங்க. பட் எதுக்கு 6 பேர் யோசிச்சுப்பாங்க? 6 × 1500 இப்போ 9000 ரூபா போச்சு. ஒரு நாளைக்கு ஒரு ஷெட்யூல், ஒரு கால் ஷீட்டுக்கு 9000 ரூபான்னா ஒரு நாளைக்கு 1.5 கால் ஷீட்னா என்னாச்சு? 12 14,000 ரூபா. 14,000 வந்து 30 நாள் போடுங்க, 4.5 லட்ச ரூபா போச்சு. ஆனால் கொடுக்கறத பற்றி தப்பு இல்லை, எது தேவையோ அது கரெக்டாக கொடுக்கணும் இல்லை, அதுதான் யோசிக்கிறோம். பட் எல்லாருக்கும் வணக்கம். இந்த சந்தோஷமான நேரத்தில் இந்த கடைசி தோட்டா படம் வந்து இன்னைக்கு அமேசான் மற்றும் வந்து எஃப்எம்எஸ்ல நல்லா போயிட்டு இருக்குன்ற ஒரு நியூஸ் ஒரு தயாரிப்பாளர் கொடுத்தது நேற்று நியூஸ் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமான நேரத்தில் மக்கள் ஆகிய உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள், அமேசானில் பாருங்கள். ப்ளஸ் வந்து யூடியூப்லையும் ஹிந்தி, தெலுங்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதனால் எல்லா language, all language, South Indian language ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறோம். அதனால் வியாபார ரீதியாகவும் ஒரு தயாரிப்பாளருக்கு ஓகே நல்லபடியாக வந்துட்டு இருக்கிறதுனால as a producer, as a music composer, அந்த பாட்டும் அந்த நானும் அவனும் வந்து ரொம்ப ரீச் ஆகி அந்த பாட்டு வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த சாங் ரொம்ப நல்லா இருக்கு. என்னோட ஏஜ்டான பீப்புள்ஸ்லாம் நிறைய பேர் லைக் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த சாங்கே அந்த மாதிரி தான் இருக்கும் அது. அதனால் ஆஸ் அ மியூசிக் கம்போசராக I was proud. எனக்கு அந்த சாங் வந்து நல்லா பெஸ்ட்டாக கிடைச்சதுன்றது ஆடியன்ஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
கடைசி தோட்டா செகண்ட் பார்ட் ஏதோ இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே, கடைசி பார்ட் 2 வந்து 2ன்றதோட அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பேன் சவுத் இந்தியாவாக வச்சுருக்கோம்.
அவர்கள் ஏதாவது அப்டேட்?
அதை வந்து மலையாளம், தெலுங்கு, கன்னடம், அப்புறம் பாலிவுட்லேருந்து ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு ஷெடியூல் வந்து கிட்டத்தட்ட 5 ஷெடியூல்ஸ் போட்டிருக்கோம், 5 விதமாக ஷெடியூல்ஸ். ஏன்னா எல்லாரோட ஆர்டிஸ்ட் டேட்ஸும் பெரிய, ஏன்னா அதில் வரவங்க 3 நாள் 2 நாள் நடிச்சா அது இருந்தாலும் எல்லாருமே பிக் ஸ்டார்ஸாக இருக்காங்களா, அதனால் அவங்களோட ஷெடியூல் நோக்கி பயணிக்கிறோம். அதனால் விரைவில் செப்டம்பர் என்னோட 12th அன்னைக்கு அதோட விஷயம் வந்து மக்கள் ஆகிய உங்களுக்கும் ப்ரெஸ்ஸுக்கும் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிடும்.
மியூசிக் டைரக்டரை தாண்டி ஒரு ப்ரொடியூசரா இருந்து இப்போ வந்து ஒரு நடிகரா மாறி எப்படி?
நடிகராவா?
ஆமா, படத்துல நீங்க ஆக்டிங் வரீங்களே,
கரெக்ட். அது ஒரு ரெண்டு ஒரு ஜஸ்ட் டேரக்டர் சொன்னார், நடித்தேன், போயிட்டேன்.
நீங்க தான் லீடு.
லீட்லாம் நான் கிடையாது, சான்ஸே கிடையாது.
செகண்ட் பார்ட்டுக்கு
இந்த டேரக்ட் நான் தான் பண்ணுறேன். அதனால டைரக்ஷன் நான் தான் பண்ணுறேன், அன்றைக்கி உங்களுக்கு தெரியும். பட் ஆக்டிங்னு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் கடைசி தோட்டா எப்படி வரணும்னு ஒரு பிளானிங்ல இருந்தோம். இப்படிதான் வரணும் அப்படின்றது. அது ஃபர்ஸ்ட் பார்ட்ல சில மிஸ் ஆனது வந்து நாங்கள் செகண்ட் பார்ட்ல அது பெருசாக ஒரு நல்லபடியாக பண்ணணுன்றது ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி கேரளாவில் மிஸ்டர் திலீப் ஸ்கிரிப்ட் ரைட்டர், அவர் தான் நமக்கு லீடிங் ஸ்கிரிப்ட் ரைட்டர். அவர் தான் எழுதிட்டு இருக்கார் ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைலாக்ஸ். அதனால் வந்து படம் டைரக்ஷன் பண்ணணும் ஆசைன்னு கிடையாது. But we have to do one big project as per கடைசி தோட்டாவோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்ன இருக்கோ அதோட பெஸ்ட்டாக பண்ணணுன்றதுக்காக தான் நான் அந்த படத்தை டைரக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. மேபி என்னோட பேஷன் ஃபுல்லாகவே மியூசிக் டைரக்டர்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ப்ரொடியூசரை தாண்டி நிறைய பேர் ப்ரொடியூஸ் பண்றாங்க, அப்படியே படத்துக்குள்ள வந்துருவாங்க, அதுக்கப்புறமா படிப்படியா முன்னேறி ஹீரோ லெவல்ல போயிடுவாங்க. சார், நீங்க ஏன் நடிக்க எனக்கு வேண்டாம், நடிக்க பிடிக்கலன்னு சொல்றீங்க?
இல்லை, எனக்கு நடிக்க பிடிக்கல இல்லை. எனக்கு இப்பயும் சொல்கிறேன், நிறைய மியூசிக்கில் சாதிக்கணும். அதான் இப்போ இதுக்கப்புறம் இறைவன் என்ன கொண்டு போறான்னு தெரியும். But maybe acting is not interest. எனக்கு மியூசிக்கில் சாதிக்கணும். மியூசிக்கில் எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் கூட 2 படம் பண்ணிருக்கேன். பேன்ஷியும் ஹாரர் மூவி பண்ணிட்டு இருக்கேன். தமிழ் மலையாளம் 2 இது முடிஞ்சிச்சு. ஜூலை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால மியூசிக் வைஸ் என்னோட கான்சன்ட்ரேஷன். அப்படி கிடைச்ச வாய்ப்பு வந்தால் பார்க்கலாம், அன்னைக்கு தெரியும்.
அடுத்த படத்தோட ஷெட்யூல் நீங்க சொல்லுவீங்க, போயிட்டு இருக்கு, ஸ்டார்ட் பண்ண போறேன்ட்டு. எந்த சங்கத்துல இருந்து ஆள் இருக்கு?
தயாரிப்பாளர் எங்களுக்குன்னு ஒரு என்ன சொல்றது, எங்க தலைவர் இருக்காரு. எங்க தலைவர் என்ன சொல்றாரோ நாங்க எடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது இதுல போட்டி சண்டைகள்
ஏன்னா அதுல வந்து கார்த்தி செல்வம் சொல்லியிருக்காரு, ரோட்ல போறவங்கலாம் கூட்டின்னு வந்து வச்சு படம்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை. நான் அப்படி விட இப்போ நாங்க ஒரு தயாரிப்பு நிறுவனம் அப்படி படம் பண்றோம்னா நாங்க ரோடு போறவரை எப்படி கூப்பிட்டு வச்சு நாங்க படம் டெக்னீஷியனா இருந்தால் தான் கூப்பிட முடியும். ஒரு நல்ல கேமராமேனை கூப்பிட போறோம். லைட் மேனை கரெக்டாக லைட் பிடிச்சாதான் கேமராமேன் ஒத்துப்பாரு. ரோட்ல போறவங்கள கண்டிப்பா நாங்க கூட மாட்டோம்ன்றது நம்பிக்கையில தான். ஏன்னா தயாரிப்பாளர் சங்கம் அந்த மாதிரி தவறு பண்ணாதுன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா
விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டேரக்டாவே உள்ள இறக்குனா அவங்களுக்கு என்ன வேலை தெரியும்?
இல்லை, இன்னைக்கு நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு அகில உலகில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வந்து அவங்களுக்கு பிளே நிறையவே வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மூத்தவங்க மூத்தவங்க தான், நான் தப்பு சொல்லல. But you have to give space to the youngsters. ஏன்னா அவங்களும் நாளைக்கு நல்லபடியா வரணும்ல. அவங்க யார்கிட்ட அசிஸ்டண்டா இருந்திருப்பாங்க, எடுத்தவொடனே நேரா வராங்கன்னா மேபி அவங்க வராங்க வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒருவேளை பிடிக்கல, அவர் கரெக்டா இல்லைன்னா நான் வெளில அனுப்பிச்சிட்டு போறேன், வேணும்னா வச்சுட்டு போறேன், அவ்வளோ. அவங்களோட டேலண்ட் இருக்கா இல்லையான்ட்டு ஒரு நாளே தெரிஞ்சிடும் எல்லாருக்குமே. தெரியாம யாரும் உட்கார வச்சுட்டு அவங்கள வச்சு நம்ம அந்த படம் பண்ண போதில்லை. மேபி ஃப்ரெஷர்ஸ் தான் திங்க் நல்ல யங்ஸ்டர்ஸ் கிட்ட அடுத்த ஜென்ரேஷன் இருக்கு. எல்லா என்ன சொல்ற டெக்னீஷியன் விஷயம்லாம் அவங்க மூலியமா வரட்டுமே.
ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்?
கரெக்ட். இப்போ நானே ஒரு மியூசிக் டேரக்டர் சொல்றேன், நான் ஃப்ரெஷராக தான் இருந்தேன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது நான் ஒரு 16 வருஷம் 15 வருஷம் ஒருத்தர்கிட்ட அசிஸ்டண்டா இருந்தேன். கண்டிப்பா ஃப்ரெஷ்ஷாக நான் ஒரு ஆள் எடுக்க வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் யூனியன்ல ஒரு ஆள் எடுக்கிறேன், லைட் மேனோ இல்லை ஒரு கேமராமேனோ எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேமராமேன் எடுத்த வந்து நேராக வந்தோடனே நீ எங்கே வேலை பார்த்துன்னு தான் முதல்ல கேட்பேன், யார்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தால் கேட்பேன். ஃப்ரெஷர்ஸ் கண்டிப்பாக காலேஜ்லேருந்து படித்து முடிச்சுட்டு வந்து அவங்க ஒரு பைலட் மூவி பண்ணியிருப்பான், இல்லை ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் ஒன்று நாலஞ்சு பண்ணியிருப்பான், அதுக்கப்புறம் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். இப்போ ஃப்ரெஷர்ஸ்ன்ற அர்த்தம் என்னன்னா டேரெக்டாக காலேஜ்லேயே முடிச்சுட்டு யாரும் வந்துட போதில்லை, அவங்க ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை பார்த்து நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்க போகிறோம். காலேஜ்லேருந்து அப்படியே மார்க் வாங்கிட்டு நேராக வந்து நம்ம எடுத்து நீ டிஓபியாக பண்ணப்பா, நீ எடிட்டராக பண்ணப்பா யாரும் சொல்ல போதில்லை. அவங்க ஒரு ப்ரொஃபைல் கண்டிப்பாக வச்சுக்கணும். அந்த ப்ரொஃபைலை பார்த்து தான் நம்ம கொடுக்க போகிறோம். இல்லைன்னா தயாரிப்பாளருக்கு வந்து பணம் எப்படி வரும்? நல்லா ஒரு டெக்னீஷியன் வச்சு படம் பண்ணாதான், நல்லா பண்ணாலே இன்னைக்கு வர காலகட்டத்தில் படம் அமௌண்ட் எடுத்து கஷ்டமா இருக்குது. But we will discuss about that. நல்ல டெக்னீஷியனா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறம் தான் நம்ம முடிவு.
ப்ரொடியூசரோட கஷ்டம் வந்து ஃபெஸ்டிக்கு புரிய மாட்டேங்குன்னு சில பேர் சொல்றாங்க. ஏன் நிறைய பேமெண்ட் நிறைய சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதான் சார், நாங்கள் லோக்கல் சரக்கு லாஸ்ட்டாக எடுக்கும்போது ஒரு அமௌண்ட் இருந்தது. ஒரு 6 மந்த்ஸ்லேயே அது பெரிய அமௌண்ட்டாக மாறிச்சு. 1400 சம்திங் லைட் மேன் தான் வாங்குறாங்க. எல்லாமே ஒரு 500 ரூபா 600 ரூபா ஏறி. பட் நான் அதுக்கப்புறமா படமும் எடுத்தாச்சு, கொடுத்துன்னு தான் இருக்கும், எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. பட் என்னென்ன ஒரு சூழல்னா, ஒரு 2 லைட் எடுக்கிறோன்னா 6 பேர் வராங்க, 3 லைட் எடுத்தா அதே 6 பேர் தான் வராங்க, 4 லைட் எடுத்தா அதே 6 பேர் தான் வராங்க. அப்போது என்னன்னா ப்ரொடக்ஷன் ஆஃப் காஸ்ட் ஒன்று இருக்கு. எனக்கு இது இவ்வளோதான் பட்ஜெட், இவ்வளோதான் ஆள் வேணும். ஏன்னா அதை எங்களுக்கு கரெக்டாக இப்போ வரைக்குமே நான் அதில் ரொம்ப சஃபர் ஆகிட்டு தான் இருக்கேன். இப்போ வரைக்குமே நான் இப்போ 3வது படம் போகிறேன். 3வது படத்துலையும் அந்த சஃபர் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. மேபி இப்போது தயாரிப்பாளர் சங்கம் ஸ்டெப் எடுக்கிறதுனால எங்களுக்கு நல்ல, எங்களை மாதிரி ஒரு புது தயாரிப்பாளர்களுக்கு, அதுவும் மீடியம் பட்ஜெட் எடுக்கிற தயாரிப்பாளருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 2 லைட்டு தான் வரும், 6 பேர் வருவாங்க. நான் அதை அனுப்பிச்சிருக்கேன், 2 லைட் தான் வரும், 6 பேர் இப்போ ஒரு எலக்ட்ரிஷியன் நிற்பாங்க. எதுக்குன்னு கேட்டால் யூனியன் ரூல்ஸ்ன்றாங்க. பட் எதுக்கு 6 பேர் யோசிச்சுப்பாங்க? 6 × 1500 இப்போ 9000 ரூபா போச்சு. ஒரு நாளைக்கு ஒரு ஷெட்டு, ஒரு கால் செட்டுக்கு 9000 ரூபான்னா ஒரு நாளைக்கு 1.5 கால் செட்டுனா என்னாச்சு? 14,000 ரூபா. 14,000 வந்து 30 நாள் போடுங்க, 4.5 லட்ச ரூபா போச்சு. ஆனால் கொடுக்கறத பற்றி தப்பு இல்லை, எது தேவையோ அது கரெக்டாக கொடுக்கணும் இல்லை, அதுதான் யோசிக்கிறோம். பட் அது தயாரிப்பாளர் சங்கம் ஸ்டெப் எடுத்துருக்காங்க நான் நினைக்கிறேன்.
ஏன் அவங்க அராஜகம் பண்றாங்க சார்? இப்போ 6 பேர் 6 பேர் தான் வரணும்னு சொல்றாங்க.
எனக்கு இல்லை சார், நாங்கள் எடுக்கும் போதெல்லாம் எப்படின்னா, இப்போ லைட் ஒரு இடத்துல வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து லைட் பண்ண கூப்பிட்றோம்னா, சார் நாங்கள் வந்து மினிமம் 5 பேர் தான் போக சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்களோட பாவம், அவங்களோட தொழிலாளிக்கு நம்ம தவறு சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டிருக்காங்க போல இருக்கு. ஏன்னா எனக்கு எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. எங்கள் வேலை என்னன்னா லைட் பண்ண கூப்பிடுவோம், டிஓபி கூப்பிடுவார், வருவாங்க போவாங்க, லைட் பண்ண பேமெண்ட் வருவாங்க, வாங்கிட்டு போகிறாங்க, அதுதான். பட் டிஓபி எல்லாருமே நிறைய பேர் என்கிட்ட சொல்கிற விஷயம் என்னன்னா, சார் இவ்வளோ தான் வருவாங்க சார், இப்படிதான் சொல்கிறாங்க, நம்ம ரெடியூஸ் பண்ண முடியாது சார். ஏன்னா ஆஸ் பர் ப்ரொடக்ஷன் நான் சொல்கிறேன், ஏன் இவ்வளோ 2-3 லைட் தான் இருக்குது, எதுக்கு 5 பேர் சொல்கிறாங்க? இல்லை சார் அவங்க அப்படிதான் ரூல்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஓபி சைட்லேருந்து வர விஷயங்கள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
திட்டவட்டமா வந்து ப்ரொடியூசர் சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட நாங்க ஆள் எடுக்க மாட்டோம், வேணா நீங்க வந்து சேருங்க, நீங்க ஒரு சின்ன அமௌண்ட் கூட நீங்க வந்து எங்களை வந்து அப்ரோச் பண்ணி எங்க சங்கத்துல சேர்ந்துக்கலாம். அங்கெல்லாம் 1.5 லட்சம் 2 லட்சம் ஏமாந்து இருக்கீங்க, நீங்க ஏன் இருக்கீங்க? இப்போ வந்து உங்களோட நிலைப்பாடு தான் அங்கிருந்து எடுக்க போறீங்களா இல்ல உங்களோட சங்கத்துல இருந்து எடுக்க போறீங்களா?
சார் எனக்கு வந்து இப்போ நான் ஒரு பட்ஜெட் போட்டிருக்கேன். என் பட்ஜெட்டுக்கு டிஓபி கொடுக்குற லிஸ்ட்டு படி எது நியாயமோ அங்கே தான் சார் இருப்போம். நான் வந்து இவங்க அவங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு ஒருவேளை 3 லைட்டு தான் இருக்கு, 6 பேர் வராங்கன்னா அங்கே போக மாட்டேன். ஏன்னா 3 லைட் இருக்கு, ஒரு எக்ஸ்ட்ரா 4 ஒருத்தர் வரும், 4 பேர்னா 4 பேர் போவேன். 4 பேர் யார் கொடுப்பாங்கன்னு பார்ப்பேன், 6 பேர் யார் கொடுப்பாங்கன்னா அங்கே போக மாட்டேன். இதுதான் இயல்பு. அது யார் கொடுத்தாலும் சரி.
அப்ப பெப்சிக்கு போக மாட்டீங்கன்றீங்க.
இல்லை, அது எனக்கு தெரியாது, நான் சொல்லவே இல்லையே.
இல்ல, இப்ப நீங்க தான் சொன்னீங்க எங்க சங்கத்துல ப்ராப்பரா சின்ன விஷயம் கூட பண்ணி கொடுக்குறாங்க, பெப்சில வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நீங்க சொல்ல வர வார்த்தையே அப்படிதான் இருக்கு.
ஐயோ, பெப்சியில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்களா இல்லையா தெரியாது பிரதர்.
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க சார்,
எங்களுக்கு வந்த நியூஸ் என்னன்னா, இப்போ நான் 2 படம் எடுத்துட்டேன். இப்போ டிஓபிட்ட சொல்றேன், ஒரு லிஸ்ட் கொடுப்பாரு, லைட் லிஸ்ட் கொடுப்பாரு. ஏன்பா இவ்வளோ பேருன்னு கேட்பேன். இல்லை சார், லைட் மேன் சொல்றாரு இவ்வளோ பேரோட தான் வர முடியும்னு சொல்றாரு. பட் அவங்க பெப்சியில் அந்த மாதிரி அவங்களுக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துக்கலாம், போகலாம்.
இல்ல சார், இப்ப பெப்சில வந்து சிறு படங்களுக்கு வந்துட்டு அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, சிறு படங்களுக்கு இல்லைன்னா எனக்கே லோக்கல் சர்க்கு நடந்தது. எனக்கே டப்பிங் நடக்கும்போது மெசேஜஸ் போய் டப்பிங் தேட்டர்லலாம் வந்து என்ன சொல்ற, லோக்கல் சரக்கு படத்தோட டப்பிங் எடுக்காதீங்கன்னு மெசேஜே வந்தது. நான்லாம் அனுப்பிச்சிருக்கேன். அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு என்னன்னா, இது வரைக்கும் அந்த விஷயம் எனக்கு தயாரிப்பாளர் சங்கத்துக்கிட்ட கூட போல. இந்த மாதிரி வந்து உங்க டீம்லேருந்து உங்க ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் டைரக்டருக்கும் அக்ரிமெண்ட் வந்து போடாததுனால நாங்க எங்களுக்கு ரோல் பண்ணுங்க அப்படின்னு கேட்கல, கேட்காமலே போட்டுறாங்க. பட் அதெல்லாம் அன்னைக்கு ஒரு ரொம்ப வருத்தமா இருந்தது. பட் இப்போ எனக்கு தயாரிப்பாளர் சங்கம் சீக்கிரமா ஒரு ஸ்டெப் எடுத்தது ரொம்ப ஹாப்பியா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
தயாரிப்பாளர் சங்கத்தில் முதல் முறையா ஆப்போசிட்டா வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு ஆர்கே செல்வம். எப்படி பார்க்க?
சார், ஆர்ப்பாட்டம் பண்ணட்டும், இல்லை ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் போட்டோம். நான் அதுக்கு என்னோட விஷயம் எனக்கு தலைவலிக்கு சார். என்னன்னா தயாரிப்பாளர் தலைவலி உண்டு. என்னன்னா, ஒரு படத்தோட மேக்சிமம் காஸ்ட்டு வந்து என்ன வருதுன்னா, ஏதோ ஒரு நியூஸ்ல பார்த்தேன், ஏதோ ஒரு இன்டர்வியூல பார்த்தேன், யாரு பேசினாங்கன்னு தெரியல, 3 லட்ச ரூபாயில எல்லாமே முடிஞ்சிடும் டெக்னீஷியன்ஸோட செலவுன்றாரு. அது யாருன்னு அது பேர் கூட சொல்ல தெரியல, சொல்ல பார்த்து யாருன்னு கரெக்டாக தெரியல. ஆனால் அவர் டேரக்டர் தான் பேசினார். ஒரு டேரக்டர், நல்ல ஒரு பெரிய டேரக்டர் தான் பேசினார். அது 3 லட்ச ரூபாயில எல்லா டெக்னீஷியன், அதான் லைட் மேன் சம்பளம், எல்லா சம்பளம் முடிஞ்சிருமா. அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணால் கொஞ்சம் எனக்கு சொல்ல சொல்லுங்க, நான் என் படத்துக்கு தேவைப்படுது. டெக்னீஷியன்ஸ் ஒண்டி நான் இப்போ சொன்ன லைட் மேன் செலவே ஒண்டி உங்களுக்கு 4.5 லட்ச ரூபா மினிமம் சின்ன பட்ஜெட்டுக்கே. அதுக்கப்புறம் வாங்க ப்ரொடக்ஷனுக்கு வாங்க, அதுக்கப்புறம் டிரைவர்ஸ்க்கு வாங்க, இதெல்லாம் போட்டோம்னா குறைஞ்சது 10 லட்ச ரூபா ஒரு சின்ன பட்ஜெட் படத்துக்கு நியராக பெப்சிக்கு போகுது. அதனால சார் நம்ம கொடுத்தாகணும். தொழிலாளிகள் நம்ம அவங்க வேலை செய்யறாங்க சார், நம்ம கொடுக்குறோம். எனக்கு என்னன்னா என்னோட ஒரு 3 பேர் வானா வரமாட்டேன்றாங்க சார். அது ஒண்டி தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. எத்தனை பேரும் அது ஒண்டி வரணும், அது பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஹீரோயின் ஆர்டிஸ்ட்லாம் வந்து பாம்பேல இருந்து அசிஸ்டன்ட் செட்னு வராங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான செலவு ஆகுதுன்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா
லோக்கல்ல இருக்க மட்டும் பண்ணா நல்லா இருக்கும் எப்படி பார்க்க?
சார், ரொம்ப நல்ல நல்ல விஷயம். ஏன்னா நாங்கள் அசிஸ்டண்ட்டுக்கு பேட்டா கொடுத்து அது ஒரு பெரிய சம்பளம் ஆயிடுச்சு. அந்த பெரிய சம்பளத்தை வச்சே நாங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணி படம் எடுக்கலாம் போகுது. ஏன்னா டெய்லி வந்து 20,000 25,000 ரூபா அசிஸ்டண்ட்டுக்கே வருது. யோசிச்சு பாருங்க, அவரோட 10 நாள் ஷெடியூல்னா என்னாச்சு சார்? 2.5 லட்சம் ரூபா ஆகுது. அப்போ 2.5 லட்ச ரூபாய் நாங்கள் ஒரு ஆர்டிஸ்டே வச்சுட்டு போவோம்.
தெலுங்கு மற்ற இடத்துலாம் பாருங்க, 100 ரூபாய் ப்ரொடியூசர் போடுறாருன்னா 20 ரூபா 30 ரூபா ஒண்டி ஆர்டிஸ்ட் கொடுத்துட்டு மீதி வந்து அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க. படம் முடிஞ்ச உடனே எவ்வளோ ப்ராஃபிட் வருதோ ஷேர் இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க ஹீரோக்கெல்லாம். பட் அதெல்லாம் அடுத்த ஸ்டெப்பு கவுன்சிலில் கொண்டு வருவாங்க நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அதெல்லாம் பண்ணா ஒண்டி தான் இங்கே படமே இல்லைன்னு எடுக்க முடியலன்னா அது காரணம் என்னன்னா இந்த மாதிரி தான் ஒரே ஒருத்தர்கிட்டயே எல்லா பணமும் ஃபுல்லாக என்ன சொல்றது ஆர்டிஸ்ட் கிட்டேயே மொத்த அமௌண்ட்டும் போயிடுது. அதுக்கப்புறம் எங்கேருந்து படம் எடுக்கிறது, குவாலிட்டி எங்கேருந்து வரும்?
யோகி பாபு ஸ்டேஜ்ல சொன்னாங்க, எனக்கு பணம் கொடுக்க நிறைய பேர் இருக்காங்க, ஆனா வந்து ஒரு நாள் ஷூட்டு 2 நாள் ஷூட்டுக்கு என்ன வந்து ப்ரொமோஷன் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பஞ்சாயத்து போச்சு. அது என்னன்னா உங்க படத்துல அவர் நடிச்சிருக்காரு, நீங்களும் 2 3 இடத்துல வருத்தப்பட்டிருக்கீங்க. அவர் சொன்ன விஷயத்தை அதை எப்படி பாக்குறீங்க சார்? எனக்கு பணம் கொடுத்தா நான் வந்துட போறேன், வரமா பணமே எனக்கு பேலன்ஸா இருக்குன்னு சொல்றாரு.
சரி, அவரை பத்தி பேசுறது இப்போ வேற ஏதாவது நல்ல விஷயம் பேசலாம்னு பாக்குறேன். ஏன்னா அது முடிஞ்சு போச்சு. அது நம்ம அவரை பத்தி பேசி என்ன சொல்லுவாங்களா, நம்ம அவர் பண்ணல. ஏன்னா நாங்கள் பணம் வந்து மொத்த பணத்தையும் 8 மாசம் முன்னாடி கொடுத்தோம். அதெல்லாம் இப்ப கேட்க முடியும்? 8 மாசம் முன்னாடி மொத்த பணம் கொடுத்தேன், அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவாரு? அப்படிலாம் இல்லை. தயாரிப்பாளர் யாராக இருந்தாலும் சார், நான் நடிக்க வந்துட்டு நான் வந்து ப்ரொமோஷன் வரமாட்டேன் 6 நாள் 7 நாள் அப்படி சொல்லியா ஃபண்டு வாங்கினாரு? யாருமே இல்லையே, அப்படி சொல்லவே இல்லையே. அன்னைக்கு ஒருத்தர் யாரோ பார்த்தா டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் மைக்கில் பேசுறாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினார்.
எனக்கு தெரிஞ்சு
அவர் கொஞ்சம் பணம் போட சொல்லுங்க தயவுசெய்து, ஒரு பணம் போட்டு ஒரு படம் எடுக்க சொல்லி இதை மாதிரி ஆச்சுன்னா மேபி அவருக்கு வருத்தமா இருக்கலாம். ஏன்னா அதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒருத்தர் குறிப்பிட்ட ஒரு நபருக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும், நான் நடிக்க வருவேன், ப்ரொமோஷன் வர மாட்டேன் அங்கே சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா நான் யோகி பாபு கூப்பிட்டுருக்க மாட்டேன் அன்னைக்கு. ஓகே, அது நடந்து முடிஞ்சு போச்சு
அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன ஹீரோவா போட்டா நான் ப்ரொமோஷன் வரேன்.
சார். இன்னைக்கு சின்ன சின்ன பசங்க, சசிகுமார் சார் படம் பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்கு. பாருங்க, அதில் நடிச்ச பசங்களா இருக்கட்டும், அந்த காமெடி இவரு அவர் பேர் என்ன சார், அந்த போலீஸ்காரர் நடிச்சாரு சார், அவர்லாம் வரலையா சார்? நான் அவர்லாம் வரலையா சார்? எல்லாருமே சார். இதே வந்து யோகி பாபு சுந்தர்சி படம் போகாம இருப்பாரா? 2 நாள் வச்சுட்டு பதில் சொல்லுங்க. சுந்தர்சி படம் நடிக்கிறாரு, 2 நாள் தான் போறாரு ஷூட்டிங், போகாம இருப்பாரா?
அவர் பெரிய ஆளுக்கு மட்டும் அவர் ஹெல்ப் பண்றாரு.
அவ்வளவுதான். ரியாலிட்டியா சார், ரியாலிட்டியா சார். நான் நாளைக்கு 5 கோடி வச்சு படம் எடுக்கிறேன் சார், ஓகேங்களா? கண்டிப்பா வரும் சார். இங்க அது மாதிரி இருக்கு. பட் அவர் வந்து நல்லா சொன்னேன், அவரை பத்தி பேசினீங்கன்னா நம்மளுக்கு வந்து பழசுலாம் ஞாபகம் வரும். அதை பத்தி நான் பேச விரும்பல. லெட்டிம் நல்லா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கட்டும். எனக்கு தேவை என்னன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் எடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம சந்தோஷமா இருக்கு. அதனால மெயினா நான் வந்து கூப்பிட்டது காரணம் என்னன்னா, அந்த கடைசி தோட்டா வந்து இவ்வளோ தூரம் நல்லா சப்போர்ட்டிவா மக்கள் ஆதரவு கொடுத்து யூடியூப்லயும் சரி, அதே மாதிரி அமேசான்லயும் சரி நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கு. அதனால ஆடியன்ஸ்க்கு நன்றி சொல்ல கூட்டமா விஷயமா தான் நான் அந்த ப்ரெஸ் மீட்டை வைக்க போனேன். அதனால ஆடியன்ஸ்க்கு மிக்க நன்றி, thank you.
சின்ன விஷயம், இப்ப வடிவரசு மேடம் வந்து சொன்னாங்க, இன்ஸ்டா ப்ராப்ளம் எல்லாம் வந்து நடிக்க வைக்கிறாங்க, ஆனா அவங்க வந்து போன்ல வச்சு போன்ல ஈஸியா நடிச்சிடுறாங்க, கேமரா டு கேமரா பார்க்கணும்னு நடிக்க தெரியல அவங்களுக்கு.
சொல்லுங்க.
அவங்களால எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப டைம் வந்து வேஸ்ட் ஆகுது. ஸோ அது வந்து நீங்களாம் வந்து ப்ரொமோஷன் யூஸ் பண்றதை விட நீங்க வந்து அவங்க வந்து ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தியாக சொல்லி ஏமாந்து கூப்பிடுறீங்க அவங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார் ஓகே சார், டேலண்ட் எங்கே வேணா இருக்கலாம் சார். இன்ஸ்டாகிராமில் இருக்கலாம், ட்விட்டரில் இருக்கலாம். ட்விட்டரில் யாராவது போஸ்ட் பண்ணலாம் வீடியோவை, எதில் வேணாலும் போடலாம் சார்.
அரைக்குறை ஆடைகளோடு இருந்தா மட்டும்தான் ஃபாலோவர்ஸ் இல்ல சார், அரைக்குறை ஆடைகள் இருந்தா கூட வந்து பண்றாங்க.
அதை ஆடிஷன் பண்ணி எடுக்கணும் சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
அது எதுனால
இல்லை சார், அதுதான் சொல்கிறேன், வடிவுக்கரசம்மா சொல்கிறது கரெக்டு தான், தப்பு இல்லை. பட் ஆனால் அதில் ஒரே சேஞ்ச் என்னன்னா, திறமையானவர்கள் எடுத்துக்கிட்டோம். அதில் எங்கே இருந்தா என்ன, அவங்க ஆடிஷன் பண்ணி இப்போ இன்ஸ்டாகிராம் ஒருத்தர் வராரா, இவர் கரெக்டாக நல்லா அடிக்கிறாரா, ஒரு சிங்கிள் டேக்கில் போவாரா, டபுள் டேக்கில் போவாரா,
இல்ல சார், சின்ன படத்துல வந்து இல்ல சார், சின்ன படத்துல வந்து இப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 10 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். சின்ன படம் டைரக்ட் பண்றவங்க அவங்க போயிட்டு ஆடிஷன் கொடுத்தா வரமாட்டாங்க, சரிங்களா? இதே சுந்தர் சி படம்லாம் அவங்க ஆடிஷன் கொடுத்தா பண்ணுவாங்க.
அதெல்லாம் இல்லை சார்.
ஏன்னா எங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அவ்வளோ இருக்காங்க.
எனக்கே வந்திருக்காங்க சார் ஆடிஷன்ஸ். நாங்களாம் வேணாம், நிறைய டேரக்டர்ஸ், நம்ம டேரக்டர்ஸே நிறையா அமைச்சிருக்காங்க வேணான்னு சார்.
ஏன் சார்?
சார் இப்போ டேரக்டர் தான் தேவை, எப்படி வேணும் இவரை வந்து ஆக்டிங் வைஸ் நீங்க சொல்ற மாதிரி இன்ஸ்டாகிராம்ல பக்காவா நடிக்கலாம், ஒருவேளை கேமரா ஏத்தாப்புல எப்படி நடிப்பாங்கன்னு தெரியாது. அதில் நடிச்ச ஒரு 2-3 பேர் கூட நமக்கு போன படத்துல யூடியூப் பசங்க நடிச்சாங்க, இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க, யூடியூப்ல இருக்காங்க, நடிச்சாங்க. ஃபில்டர் பண்ணி தான் எடுக்கிறாங்க சார். எதுவுமே ஃபில்டர் பண்ணி இவன் டேக் ஓகே ஆகும்னா, இல்லை வந்து டேக் அதிகமாக படுத்துவானா டேரக்டருக்கு தெரியும். ஆனால் டேரக்டர் கிட்ட தான் முடிவு இருக்கே தவிர்த்து, இன்னும் வடிவுக்கரசமா சொல்றது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தான். ஏன்னா அதனால
ஏன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம் வந்து நாங்க பேட்டி எடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு டான்ஸ் எல்லாம் தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனா நான் அரைகுறை ஆடைகளோட போட்டு போட்டோ எடுத்து போட்டா மட்டும் தான் எனக்கு ஃபாலோவர்ஸ் எல்லாம் பாக்குறாங்க வராங்க.
ஃபாலோவர்ஸ்
ஆனா அவங்கள தான் வந்து சினிமாக்காரங்க தேடி போறாங்க. ஏன்
சார், ஃபாலோவர்ஸ் இப்போ நான் இது வரைக்கும் இன்ஸ்டாகிராம்ல ஆள் போடவே இல்லையா, எங்க டேரக்டர் யாரும் போடல. ஒருவேளை அவருக்கு தெரியாது சார்.
இல்ல இனிமே போடுவீங்களா? அது மாதிரி
நான் அதெல்லாம் அரைகுறை ஆளுன்னா என் படத்துக்கு பார்த்துருப்பீங்க, அந்த அரைகுறை ட்ரெஸ் இருக்குது, அது தேவை தேவையில்லைன்னு அப்பாற்பட்ட விஷயம் sir, director point of view. நான் என்ன கேட்டேன்னா, இன்ஸ்டாகிராம்ல இருந்து வேணும் தேவைப்பட்டு இருந்து அந்த நடிகன் நடிகனாக இருந்தால் கண்டிப்பா சார்.
திறமை இல்லைன்னா பரவாயில்லையா சார்?
திறமையில நான் ஏன் சார் கொடுப்பேன்? கண்டிப்பா திறமைன்னா கண்டிப்பா நம்ம ப்ரொடக்ஷன் இடம் கிடையாது சார். அது மாதிரி நான் அந்த டேரக்டர் நான் அந்த டேரக்டர் சொல்றேன், திறமை இருந்தால் கூட யாரும் கூப்பிட்டுக்கலாம். மேபி நியூ கமரோட இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கலாம், எழுத்து வீட்டில் இருக்கலாம், நல்ல திறமைசாலியா இருக்கலாம். ஆனா திறமை இல்லாதவங்களுக்கு அந்த கம்பெனி அலோவ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரிலாம் வைக்காதப்பா, பிஸ்னஸ் ரீதியா நாளைக்கு பிரச்சனை வரும். நீங்க ஒரு டேக் எடுக்கிறதுக்கு 100 டேக் எடுத்துட்டு இருப்ப, ஒரு நாள் ஃபுல்லா போயிட்டு இருக்குன்றது ஆட்டோமேட்டிக்கா வடிவுக்கரசமா சொல்றது கரெக்ட். பட் ஆனா அதுல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி ஒருவேளை எக்ஸ்பீரியன்ஸ் அவசியம் இல்லை. இன்னைக்கு பசங்கள்லாம் நிறைய நல்லா நடிக்கிற பசங்களா இருக்காங்க, நல்ல திறமை தான் கூப்பிட்டுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க.
ஆமா, thank you.
Music and direction எதுல வந்து ஃபாலோ பண்ணி போக போறீங்க?
Music
Compulsory producer.
அது வந்து இறைவன் கொடுத்தது. அது வந்து நான் வந்து அவன் சொன்னேன், நான் ஒரு பழம் தான் ஓடிந்தேன், கடவுள் தான் கொடுத்தாருன்னா இது இந்த பழத்தோட இந்த பழம் எடுத்துக்கோ, 2 பழமா மாங்க மாங்க வச்சுக்கோ, உனக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லி கொடுத்தது. அதனால இறைவன் கொடுத்தது வந்து இறைவன் நடத்தி போயிட்டு இருப்பாரு. அதனால production is a God gift. அந்த காட் கிஃப்ட் அதை வந்து கடவுள் பார்த்துப்பாரு. But my passion is music. அதான். Thank you very much.